ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இந்த நொடி என்னை நீ அழைத்தாயல்லவா? அதான் என் பிள்ளைகளை பார்க்க ஓடி வந்துவிட்டேன். அப்பா, நீங்கள் சொல்கின்றீர்கள் என் அருகில் இருக்கிறேன் என்று, ஆனால் என்னால் காண முடியவில்லையே என்று தானே கேட்டாய். குழந்தையே, அதற்கு பதில் கூறவே வந்துவிட்டேன் கேள். என் குழந்தையே, கண்களால் மட்டும்தான் பார்க்க முடியும் என்கிறாயா? செவிகளால் மட்டும்தான் குரலை கேட்க முடியும் என்று நினைக்கிறாயா? உன் பரிசத்தால் மட்டும்தான் தொடுதலை உணர முடியுமா? இன்று இரவு நான் சொல்வதை செய். உறங்க போவதற்கு முன்பு ஒரு ஐந்து நிமிடம் உன் கண்களை மூடி என்னோடு பேசு. உனக்கு எந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்க வேண்டுமோ அந்த கேள்விகளை எல்லாம் என்னிடம் கேள். எந்த குழப்பத்திற்கு தெளிவு கிடைக்க வேண்டுமோ அந்த குழப்பங்களை என்னிடம் பகிர்ந்து கொள். எந்த சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டுமோ அந்த சிக்கல்களை என்னிடம் சொல்லிவிட்டு கைகளை கும்பிட்டு பதினோரு முறை ஓம் நம சிவாய போற்றிவோம் என்று கூறி என் நாமத்தை உச்சரித்துவிட்டு உறங்க செல் குழந்தையே. உன் கண்கள் மூடி இருக்கலாம், உன் செவிகள் மறந்து இருக்கலாம், உணர்வற்ற நிலையில் நீ உறங்கியும் இருக்கலாம். அந்த நேரத்தில் உன் மனதை திற. உன் மனதால் என்னை பார்க்கலாம், உன் மனதால் என் குரலை கேட்கலாம், உன் மனதால் என் பரிசத்தையும் உணரலாம். இது நமக்குள் நிகழும் ஆத்மார்த்தமான சந்திப்பு குழந்தையே. இரவு முழுவதும் உன்னோடுதான் நான் உரையாட போகிறேன். உன் அத்தனை குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் விடை தரப்போகிறேன். இன்று ஒரு நாள் மட்டும் என் வார்த்தைகளை கேட்டு நான் சொல்வதை முழுமையாக செய்துவிட்டு நிம்மதியாக உறங்க செல். நாளை விடியலில் தெளிவாக எழுவாய். சந்தோஷமான விடியலை காண்பாய். குழந்தையே, இன்று இரவு என்னை உணர்ந்தாயா என்பதை நாளை என்னிடம் வந்து சொல். நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை மீண்டும் ஒரு முறை இன்று இரவு உனக்கு உணர்த்த போகிறேன். நம்பிக்கையோடு செய், நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த இரவில் இதை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்க செல் தங்கமே. இன்று இரவு முழுவதும் உன் அருகில் நான் அமர்ந்திருப்பதை நீ உணரப் போகிறாய். ஆம் தங்கமே, இன்று என்னை நீ பார்க்க போகிறாய், என் குரலை கேட்கப் போகிறாய், என் பரிசத்தை உணரவும் போகிறாய். முழு நம்பிக்கையோடு முழுமையாக கேட்டுவிட்டு நான் சொல்வதை செய்துவிட்டு உறங்க செல். இன்று மட்டுமல்ல, எப்பொழுதும் எந்த நாளும் பகலும் இரவுமாக உன் அருகில்தான் நின்று கொண்டு இருக்கிறேன். நீதான் என்னை உணர மறுக்கிறாய். நிம்மதியான உறக்கம் இல்லாமல் தினமும் இரவில் உன் மனம் படும் பாட்டை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன் செல்லமே. எப்பொழுதும் என்னை அப்பா என்று என்னிடம் வந்து விட்டாயோ அப்பொழுது முதலே உன் நினைவிலும் நான், நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான் தானே. பின் எதற்கு கலக்கம் கொண்டு இருக்கிறாய்? இப்பொழுது நீ கஷ்டமான நிலையை தான் கடந்து கொண்டு இருக்கிறாய், அது எனக்கு தெரியும். ஆனால் கஷ்டமான நிலைகளை சந்திக்கும் பொழுது மனம் உடைந்து போக வேண்டாம் தங்கமே. பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணம் இரு செல்லமே. ஏனெனில் எப்படி என் பிள்ளைகளை ஏதோ ஒரு ரூபத்திலாவது வந்து காப்பாற்றி விடுவேன். உனக்கு வாழ வைக்கும் தெய்வமாக, உன்னை காக்கும் தாயாக, தந்தையாக, உன் மனதை பகிர்ந்து கொள்ளும் உற்ற தோழனாக, உனக்கான உதவிகளை புரியும் நெருங்கிய உறவினராக, அவ்வப்போது உனக்கு ஆலோசனை கூறும் வாழ்வின் நல்வழி காட்டியாக நானே எப்பொழுதும் விளங்குவேன். எந்த ரூபத்திலும் எந்த உறவிலும் நீ என்னை ஏற்றுக்கொள்ளலாம். என்று மட்டுமல்ல, என்றென்றும், இப்பிறவில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் பிறவியிலும் உனக்கு எந்த விதமான தீங்கையும் இழைத்துவிட முடியாது. ஏனெனில் நீ இந்த அப்பாவின் பிள்ளை. உன் இதயத்தில் நான் நிரம்பி இருக்கும் போது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும்? உனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் ஒன்றாக இருக்கும் போதும் அந்த எண்ணமே தவறாக விடுகிறது அல்லவா?
சதா சர்வ காலமும் என் அப்பா என்னோடு இருக்கிறார், அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிப்பார். உன் மனதில் உள்ள பயம் நீங்கி தைரியம் பிறக்கும். உன் மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கும். இதை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக்கொள் தங்கமே. நீ வாழ்வின் உச்சத்தை அடைந்தே விடுவாய். உனக்காக உன் பக்கத்தில் நான் இருப்பேன். அதனால் எதற்கும் பயப்படாதே தங்கமே. ஆசீர்வாதத்தை பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. என் நாமத்தை உச்சரித்து கொண்ட வண்ணமே இரு. நல்லதே நடக்கும். என் பிள்ளைகளுக்கு துணையென நான் இருக்கும்போது துன்பம் இனி ஏது? என் செல்லமே, சந்தோஷமாக இரு. நீ எதை எதிர்பார்த்து இத்தனை நாளாய் காத்திருந்தாயோ, எதற்காக ஏங்கிக் கொண்டு இருந்தாயோ, அது நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. உனக்கு நல்லது செய்யவே உன்னுடனே நான் இருக்கிறேன். நீ உயிராக நேசித்த உறவு உன்னை தேடி வரும். உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாயல்லவா? அதை இனிமேல் நான் பார்த்து கொள்கிறேன். அது நடக்குமா நடக்காதா என்று நீ யோசிக்க தேவையில்லை தங்கமே. அது நிச்சயம் நடந்தே தீரும். என் அன்பு செல்வமே, நம்பிக்கை துரோகங்களையும் புறக்கணிப்புகளையும் அவமானங்களையும் சந்தித்து சோர்ந்து போய்விட்டாய். நீ சற்றும் எதிர்பாராத விஷயங்கள் உன் வாழ்வில் நடந்து விட்டது. உயிராய் உலகமாய் நீ நினைத்த உறவுகளே உன்னை உதறி சென்று விட்டது. நான் என்ன தப்பு செய்தேன், எனக்கு ஏன் இந்த நிலைமை என கண்ணீரோடு என்னை பார்த்து கொண்டு இருக்கிறாய் அல்லவா? அந்த கண்ணீரை துடைக்க என் கரம் நீட்டுகிறேன். இறுக பற்றிக்கொள். இனி நீ அழக்கூடாது செல்லமே. எதற்காகவும் கலங்கக்கூடாது. உனக்கான பிரச்சனைகள் என் பாதத்தில் வைத்துவிடு. அதனை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னிடம் கேட்டது கேட்டபடி உனக்கு கிடைக்கும். உன் புண்பட்ட மனதை என் கரங்களை கொண்டு உன் காயங்களை நான் ஆற்றுவேன். நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் நான் பதிலாய் வருவேன். நீ பட்ட துன்பங்களுக்கெல்லாம் பலனாய் பதிலை நான் தருவேன். கஷ்டமான காலங்களிலெல்லாம் கண்ணீரோடு கடந்து விட்டாய். இனி நீ சுபிக்ஷமாய் வாழப் போகிறாய். இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம்.
இனி நீ ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக துவங்கு. அந்த மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்கி தருவது என் பொறுப்பு. இனி நல்லதே நடக்கும். உன் அப்பா நான் உன்னுடனே இருக்கிறேன். அதனால் நீ எதற்கும் கலங்காதே தங்கமே. தேவை இல்லாதவற்றை மனதில் சுமந்து கொண்டு இருக்காதே. உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களை யோசிக்க வைக்கும். ஆனால் உன் அன்பு உன்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க வைக்கும். உன் அன்பை யாராவது நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உலகில் சாதனை படைத்தவர்கள் அனைவருமே யாராவது ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம் தாய் சேய் போன்றது. தாயின் அரவணைப்பை போல நானும் காப்பேன். நீ என் செல்ல பிள்ளை. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்தவுடன் உன்னை விட்டு விலகிவிடும் தங்கமே. அன்பானவர்களுக்காக விட்டு கொடு. ஆனால் யாருக்காகவும் அன்பானவர்களை விட்டு விடாதே. எந்திரமயமான வாழ்க்கையில் தந்திரம்தான் தலை நிமிர்ந்து நடக்கிறது. தகுதி தலை குனிந்து நிற்கிறது. கலங்காதே, அனைத்தையும் நான் மாற்றுவேன். நீ என் மீது நம்பிக்கை கொண்டாய். ஆனால் உன் மனதில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள உண்மைகளையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்டவர்கள். உயிரான உறவுகளாக இருப்பார்கள். நல்லதை எண்ணுவதும் நல்லதை பேசுவதும் நல்லதை செய்யும் மனிதர்கள் கடைசி வரை நன்றாக சந்தோஷமாக வாழ்வார்கள். என் அன்பு செல்வமே, எதிர்பார்ப்போடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டு இருக்கிறாயல்லவா? உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது செல்லமே. உன் நம்பிக்கையை நான் என்றும் பொய்யாக்க மாட்டேன். என்னை நம்பிய என் செல்ல பிள்ளையை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. என் ஆசீர்வாதத்தால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி உன் குடும்பம் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். பல நாள் கனவுகள் நிறைவேறும். காத்து கொண்டு இருக்கும் விஷயங்கள் கைகூடி வரும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கவும் ஆசைப்பட்ட அனைத்தும் நிஜமாக வேண்டும் என்றாலும் இதை நீ கண்டிப்பாக செய்ய வேண்டும் செல்லமே.
தினமும் ஏதாவது ஒரு உயிருக்கு உணவளி அல்லது உன் வீட்டிற்கு வெளியிலோ சிறிது சர்க்கரை தூவு. ஏனென்றால் சிறு உயிர்கள் பசியாறும் அல்லவா? யார் எதை கேட்டாலும் தரும் மனம் உள்ளதால் நீ நிச்சயம் பலமான வாழ்வை பெறுவாய் செல்லமே. உன் ஆசைகள் நிறைவேறும். உன் வேண்டுதல்கள் நூறு சதவீதம் நிறைவேறும். இனி உன் வீட்டில் ஆனந்தம் தாண்டவமாடும். அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வார்கள். உன் வாழ்நாள் முழுவதும் எல்லையில்லா ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகிறாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். என் பரிபூரண அன்பும் என் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமே.